இந்த டைமில் வந்தால் தான் நீங்கள் இந்த மாரி சூழலை பார்க்கலாம். இன்னும் அடுத்த மாதம், இன்னும் ஒரு மாதத்துல தான் எல்லாமே அறுவடை முடிஞ்சிடும். இந்த மாரி பசுமையாக இந்த மாரி பம்பு செட்டோட இயற்கையோட பார்க்கணுன்னா எங்கள் ஊருக்கு வாங்க. எல்லாரும் வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நாங்கள் இப்போ ரெஸ்ட் எடுக்கிறோம். நத்தை பிடிக்க வந்தோமா, ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம். கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு திரும்பி நாங்கள் நத்தை பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். காற்று எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? பாருங்க, காற்று எப்படி அடிக்குதுன்னு. இதுக்கு பேர் தான் சொடக்கு தக்காளி. இது நல்லா இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. முன்ன சாப்பிட்டது வந்து கொஞ்சம் புளிப்பு இதான். நான் பாக்கெட்டில் நிறைய வச்சுருக்கேன். சின்ன பிள்ளையிலையும் நாங்கள் இதை பறித்து சாப்பிட்டு நிறைய விளாண்டுருக்கோம். ம் இப்போ பாருங்கள், இயற்கை எவ்வளோ அழகாக இருக்கு. இயற்கை நமக்கு கொடுத்த பொக்கிஷம். இதெல்லாம் விவசாயம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கிராம சைடில் இந்த மாதிரி நெல் பயிர் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த நெல் பயிர் அந்த வரப்புலேயே இருக்கும் பார்த்தீங்களா? அது வரையுமே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இருக்கும், வரப்பு சைடு ஃபுல்லுமே இருக்கும் சொடக்கு தக்காளி. இது வந்து இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு இதெல்லாமே சாப்பிட்ணும். ஆனால் இதை பெரும்பாலும் யாரும் சாப்பிட்றதே இல்லை. இந்த கீரையை குழம்பு வச்சு சாப்பிட்லாம். சொடக்கு தக்காளி கீரை நார்மல் தண்டு கீரை சாப்பிட்றோம்ல, அதேமாரி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்குல்ல, வயலில் ஓடுற வயலுக்கு பச்சுற தண்ணி போகும்ல கன்னிக்காய், அந்த கன்னிக்காவில் நத்தை இருக்கும். அந்த நத்தையை பிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம்.
ம் அம்மா பிடிக்கிறாங்க.
நிறையா பழுத்து கிடக்கு பார்த்தீங்களா சொடக்கு தக்காளி. இங்கே நிறையா இருக்கும். அதுவும் கிராமத்தில் வயல்வெளிகளில் தான் சொடக்கு தக்காளி ரொம்ப நிறையா இருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நான் நிறையா சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் இப்போ அத்தை வந்து இப்போ சொடக்கு தக்காளி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ இருக்குது சொடக்கு தக்காளி. ம் பார்த்தீங்களா சொடக்கு தக்காளி. வணக்கம். நாங்கள் என்ன பறிச்சிருக்கிறோம் அப்படின்னா கையாந்தரை. இங்கே கையாந்தரை நிறையா கிடச்சிருக்கு. கையாந்தரை பறிச்சுட்டு நடந்து போயிட்டுருக்கோம். அதனால் இதுவும் நிறைய நிறைய இருக்குது. ஆனால் கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் பறிச்சுக்கிட்டோம். தேவைப்படும் போது வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. பார்த்தீங்களா ஃபுல்லும் கரும்பு. இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். எங்கள் ஊர் எவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் ஊரில் அந்த மாதிரி இருக்கா?